இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாய்கள் உடலுறவு வைக்கும்போது அவற்றின் பாலின குறிகள் பிணைந்து விடுவது ஏன்? அதன் உயிரியல் காரணம் என்ன? அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நாய்களின் சேர்க்கை முடிந்த பிறகு அரை மணி நேரத்திற்கு விடுபட முடியாத அளவுக்கு பேரின்ப துன்பத்திற்கு ஆளாகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், குளிர்காலம் முடியும் நேரத்தில்தான் நாய்களுடைய இனப்பெருக்க காலம் தொடங்குகிறது. அப்பொழுது பெண் நாய்களிடமிருந்து ஒரு விதமான திரவம் வெளிப்படும். இந்த ஈஸ்ட்ரஸ் 10-12 நாட்கள் நீடிக்கும். அப்போது அது போகும் இடமெல்லாம் தன்னுடைய பாத சுரப்பியின் மூலம் ஒருவித வாசனையை ஆண் நாய்களுக்கு அழைப்பாக விட்டு செல்லும். இந்த வாசனையால் குசியான ஆண் நாய்கள் குதூகலமாக மிடுக்காக கிளம்பிவிடும். தனக்கேற்ற இணையை கண்டறிந்தவுடன் தன்னுடைய காதல் கோரிக்கையை பவ்யமாக வைக்கும். இதை ஆரம்பத்தில் இயல்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்ணாய்கள் தன்னுடைய வாலை ஆட்டிக்கொண்டு கருவ நடை காட்டும். அதெல்லாம் கொஞ்ச நேரம்தான். பிறகு ஆண் நாயின் கொஞ்சும் குரலிலும் முகபாவத்திலும் சொக்கிப்போய் பிரிக்க முடியாத அளவுக்கு ஆண் நாயுடன் பாசப்பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும் பெண் நாய்கள். ஆண் நாயின் பிறப்புறுப்பில் விசேஷமாக தண்டில் குருத்தெலும்பு இருக்கும். பெண் நாயின் உள்ளே நுழையும் போது இயல்பாகத்தான் இருக்கும். அதனால் நுழையும் போது தடங்கள் இல்லை. சேர்க்கையின் உச்சத்தில் ஆண் நாயின் பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய குருத்தெலும்பு சேர்க்கையின் போது ஆணுறுப்பின் முன்பகுதி பொங்கும் குருதியினால் வீங்குவதாலும் சுற்றியுள்ள பெண்ணுறுப்பு பகுதி ஆசையாக அது மாட்டிக்கொள்வதால் சேர்க்கை முடிந்த பிறகு அரை மணி நேரத்திற்கு விடுபட முடியாத பேரின்ப துன்பத்திற்கு ஆளாகும். அந்த சமயத்தில் இரண்டு நாய்களும் வெட்கத்தில் ஒருவருடைய முகத்தை ஒருவர் பார்க்காமல் திரும்பிக் கொள்ளும். இவைதான் இவ்வாறு இருப்பதற்கு காரணம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.